விஜயராஜாக பிறந்து வளர்ந்து திரைப்பட ஆசைக்காக சென்னைக்கு வந்து அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் நல்ல திரைப்பட வாய்ப்புகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சிது. அதுக்கப்புறம் தங்களுடைய பெயரை வந்து விஜயகாந்த் அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. இப்படி தான் அவங்களுடைய திரைப்பட வாழ்க்கை அப்படிங்கிறது ஆரம்பமானது. ரொம்ப கஷ்டப்பட்டு சாதாரணமாக திரைப்படத்திற்காக வாய்ப்பு தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாருமே அலைவாங்க, தெரிவாங்க. அந்த மாதிரி தான் விஜயகாந்த் சார் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க திரைப்படத்துக்கான அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் தான் அவங்க விஜயகாந்த் அப்படிங்கிற மாதிரி பேரை மாற்றி வச்சுக்கிறாங்க. திரைப்படத்திற்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் அந்த மாதிரி தான் பேரை மாற்றி வச்சுக்கிறாங்க. அது அந்த மாதிரி தான் விஜயகாந்தும் மாற்றி வச்சாங்க. ஆனால் இன்றைக்கும் அவர் வந்து எல்லாரும் கேப்டன் அப்படிங்கிறது தான் சொல்லி தான் அழைப்போம். செல்லமாக கேப்டன் தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு அந்த விஜய விஜயராஜ், விஜயகாந்த் அதெல்லாம் தாண்டி அந்த கேப்டன் அப்படிங்கிற அந்த பேர் தான் இன்றைக்கும் அன்பின் மிகுதியால் அது நிலைச்சிருக்கு. என்றைக்குமே அது நிலைச்சிருக்கும். இவங்க அவங்க அப்படின்னு எந்த பாகுபாடுமே இல்லாமல் எல்லாருக்குமே ஒரு பொதுவான ஒரு மனிதராக இருந்தாங்க. ஒரு மனிதர் அப்படின்னு சொன்ன சொன்னால் அதில் மனிதம் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கணும். மனிதம் நிறைந்திருந்தால்தான் அது மனிதர். நிஜமாவே கேப்டன் அவர்கள் மனிதம் நிறைந்த ஒரு மாமனிதர். சாதாரண மனிதர் கூட கிடையாது, அவர் மாமனிதர். அந்த அளவுக்கு எந்தவித பாகுபாடும் இல்லாமல் எல்லார் மீதும் அன்பு செலுத்திய ஒரு நபர் யாருன்னா அது இந்த கேப்டன் தான். பத்தாம் வகுப்புக்கு அப்புறம் படிப்பு வரலை, படிப்பு அந்த அளவுக்கு ஏறலை, என்ன பண்ணுறது, சினிமா மீது அல அதி அதிக பற்று அவங்களுக்கு. சினிமாவில் வரக்கூடிய காட்சிகளை அப்படியே தத்ரூபமாக அவங்க நண்பர்கிட்டலாம் நடித்து காட்டுவாங்க. அதுக்கப்புறம் நண்பர்களுடைய ஆலோசனைப்படி அவ அவங்களுடைய உந்துதலின் காரணமாக சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்து உடனே வந்து அப்படியே இந்தாங்க அப்படின்னு பட வாய்ப்புகள் யாரும் தரப்போகிறது கிடையாது. ஏகப்பட்ட கடினமான போராட்டங்கள் அப்படிங்கிறது அவங்க பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைச்சிது. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே நிறைய கஷ்டங்கள், தடைகள் அப்படிங்கிறது கேப்டனுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. குறிப்பாக அரசியல் அது பேச ஆரம்பித்தாவே எந்த மாதிரியான ஒரு எதிர்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்காக சில பேர் இருக்கிறாங்க, எதுக்கு தான் செய்வாங்க. அதை மீறியும் அவங்க வந்து கட்சிகள் ஆரம்பித்தாங்க, நல்லா ஜெயித்தாங்க, நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. அவங்களுடைய உடல்நிலை மட்டும் நல்லா இருந்திருந்தால் அந்த கட்சி இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடந்திருக்கும். ஆனால் அவங்களுடைய உடல்நிலை அப்படிங்கிறது ரொம்ப மோசமானதுனால அந்த மாதிரி எதையுமே அவங்களால பண்ண முடியல. அது ஒரு மிகப்பெரிய குறை யாருக்கு அப்படின்னா எல்லா மக்களுக்குமே அது குறை. ஏன்னா அவங்க அந்த இடத்துக்கு கொடுக்கக்கூடிய, ஏன்னா சாதாரணமாக இருக்கும்போது இவ்வளோ கொடுக்குறாங்க, அந்த அதிகாரத்துக்கு வரும்போது நிறையா கொடுத்துருப்பாங்க. அதனால் மக்கள் நம்ம தான் நிறைய ஏமாற்றம் அப்படிங்கிறது சந்திச்சிட்டோம். எவ்வளோ மக்கள் கூட்டம் பாருங்கள், மக்கள் நெரிசல் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் தலைகள் வந்து இடைவெளி இல்லாமல் அடர்த்தியாக காணப்படுது. அந்த அளவுக்கு கேப்டனை பார்க்க மக்களுடைய கூட்டம். இதெல்லாம் காசுக்காக வந்த கூட்டம் கிடையாது. அன்பின் மிகுதியாக அவரை பார்த்தே ஆகணும், கடைசியாக ஒரு முறை பார்க்கணும், அவங்க முகத்தை பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் அன்பின் காரணமாக இதை தான் நம்ம மேற்கோள் காட்டி சொல்லணும். அன்பு அங்கே எதுவுமே கிடையாது, எந்த எதிர்பார்ப்புகளுமே கிடையாது. அந்த பரிசுத்தமான அந்த அன்பு, அந்த அன்பின் மிகுதியால் அவ்வளோ பேர் பார்க்கவே முடியல, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நேரம் ஆகுது. காவல்துறை நிறைய பேர் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதையும் மீறி ரசிகர்கள், அவர் அவருடைய விரும்பிகள் உணர்ச்சி வசப்படவும் செய்கிறாங்க. எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு தேமுதிக ஒரு கட்சி தொண்டர்கள் என்றெல்லாம் இங்கே பேதம் அப்படிங்கிறது பார்க்க வேண்டாம். ஒட்டுமொத்த தமிழகமே கண்ணீரில் மிதக்கிறது இன்று. கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னா அது ஒரு ஈர்ப்பு, அது ஒரு சக்தி, அது ஒரு பவர். அந்த பேரை சொல்லும் போதே நமக்கெல்லாம் அந்த அந்த எனர்ஜி, அந்த சக்தி எங்கேருந்து வருமோ தெரியாது, வந்துடும். அந்த அளவுக்கு எல்லார் மீதும் அன்பு செலுத்தக்கூடியவராக இருந்தாங்க. எல்லாருக்குமே உணவு உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்று மணிமேகலை சொல்வது போல வந்தவருக்கெல்லாம் அவங்க வந்து சாப்பாடு போட்டாங்க, டெய்லியும் சாப்பாடு போட்டாங்க. அதெல்லாம் இந்த இந்த இறுதி அஞ்சலியில் வந்தவங்க பேச பேசுகிற அந்த பேச்சுகள்லாம் நம்மளால் கேட்க முடிஞ்சுது, நம்மளால் கவனிக்க முடிஞ்சுது. டெய்லியும் வந்து சாப்பிட்டவங்களாம் இன்றைக்கி வந்து அவங்க வந்து அந்த அன்பின் காரணமாக அங்கே வந்திருக்காங்க. அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. சொல்லும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. தினந்தோறும் சாப்பாடு எல்லாருக்குமே, அது அந்த சாப்பாடு கொடுக்கறது அப்படிங்கிறது எந்த பேதமும் இல்லை. யாருக்காக இருந்தாலும் அங்கே ஒரே சாப்பாடு, அதையும் தான் அவங்களும் சாப்பிட்டாங்க. அந்த மாதிரி மக்கள் மீது தீராத காதல் கொண்டவர் கேப்டன். அவங்க தலைவர் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். அவர் இன்றைக்கி நம்மளை விட்டு போயிட்டார். அவருடைய உடல் இங்கே தான், கல்யாண மண்டபம், தேமுதிக தலைமை அலுவலகம் அங்கே தான் வந்து வைக்கப்படுது. அவர் இங்கே நம்ம பக்கத்தில் தான் இருக்கிறாரு. அவருடைய ஆன்மா அப்படிங்கிறது இங்கே தான் நம்மளை சுற்றி தான் இருக்கும், நம்மளை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கும், நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அவர் எங்கேயும் போகலை. அவர் நமக்குள் நல்லதை விதைத்ததால், நாம் அந்த நல்லதை செய்வதால் அவர் நமக்குள் இருக்கிறார். என்றும் இருப்பார், இன்றும் இருப்பார், நாளையும் இருப்பார், இருந்து கொண்டே இருப்பார். ஒரு சராசரி மனிதன் மனிதம் நிறைந்து காணப்பட்டால் அவன் மாமனிதனாகிறான். அந்த மாமனிதன் எல்லாரையும் நினைத்து வாழ்ந்ததால் அவங்க குடும்பம், அவங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல. அவர் சுயநலமாக இருந்திருந்தா, யாரை பற்றியும் கவனிக்காமல் இருந்திருந்தா, நல்ல வசதியாக அவங்க குடும்பத்தோடு அவங்க பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தைங்க, பேர குழந்தைங்க இப்படிலாம் பார்த்துட்டு ஜாலியாக இருந்திருந்துருக்கலாம். எந்த கவலையும் தேவையில்லை. யாரை பற்றியும் யோசிக்காமல் இருந்திருந்தால் அவங்க லைஃப் இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும், நல்லாவே இருந்திருக்கும். ஆனால் அவங்க அப்படி யோசிச்சாங்களா? அவங்க பசங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, பேர குழந்தைங்களை பார்க்கல.
அவங்க பார்த்ததெல்லாம் மக்களை தான். மக்களுக்கு ஏதாவது செய்யணும், நம்ம மக்கள் சாப்பிட்டாங்களா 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 அப்படிங்கிற ஒரு சிந்தனை அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தொடர்ந்து இருந்து வந்தது. அதனால தான் அவங்க சுயநலமாக அவங்க குடும்பத்தை கூட பார்க்கல. அந்த அளவுக்கு மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக, மனிதம் நிறைந்ததால் மாமனிதன் ஆவது போல எப்போதும் மக்களை பற்றி மக்களுடைய நலனை விரும்பக்கூடிய நபராக இருந்ததால் அவர் மாமனிதனை கடந்து புனிதனாகிறார். எப்போதுமே நல்லவர்கள் புதைக்கப்படுவதில்லை, அவர்கள் நம் மனதில் விதைக்கப்படுகிறார்கள். அவங்க செஞ்ச நல்ல செயல்கள் அப்படிங்கிறது நம்ம மனசில் விதைக்கப்படுது. அதை நம்ம திரும்ப செஞ்சோம் அப்படின்னா என்றைக்குமே அவங்க மறைய மாட்டாங்க, அவங்க நமக்குள்ளே இருப்பாங்க நம்மளுடைய நல்ல செயல்களின் மூலமாக. பொதுமக்கள் எப்படி எந்த வேறுபாடு இல்லாமல் அவங்க முகத்தை இறுதியாக பார்க்க வேண்டும், ஒரு முறையாவது பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அன்பின் மிகுதியாக அங்கே ஓடோடி வந்து காத்துருக்காங்களோ. கட்சிகள் அப்படிங்கிற பேதம் கிடையாது. எல்லா கட்சிகளும் எல்லா கட்சிகளின் தலைவர்களும் தலைவிகளும் வந்து அவங்கள விஜயகாந்த் சாருடைய முகத்தை பார்த்தாங்க. எல்லா சில திரைத்துறையில் எல்லாருமே அவங்கள வந்து பார்த்தாங்க. எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் அவங்க அவங்களும் ஓடி வந்து பார்த்தாங்க. எல்லாமே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. நேற்று முழுக்க விஜயகாந்த் அவங்களுடைய திருமண மண்டபம், தேமுதிக கட்சி அலுவலகம், அங்கே தான் கேப்டனுடைய உடல் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் ரொம்ப கூட்டம் அதிகமாகிடுச்சு. பார்க்க நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க, ஏன் இந்தியா முழுக்க இருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டிலிருந்து கூட வந்தாங்க, எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அப்போது தீவுத்திடலில் இன்றைக்கி காலை ஆறு மணிக்கு அங்கே வச்சு எல்லாருமே பார்த்தோம், எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஊர்வலமாக அவங்க அவங்களுடைய உடல் அப்படிங்கிறது ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு வருகிறது. தீவுத்திடலிலிருந்து பூந்தமல்லி வழி சாலையாக கொண்டுட்டு வராங்க, ஊர்வலமாக வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய உடல் தேமுதிக அலுவலகத்திலேயே அவங்களுடைய விருப்பப்படி ஆசைப்படி ஒரு நாலே முக்கால் மணிக்கு அங்கே வந்து நல்லடக்கம் அப்படிங்கிறது, இறுதி சடங்கு அப்படிங்கிறது நடக்கும். இது வந்து தமிழ்நாடு அரசு முழு மரியாதையோடு அவங்களுடைய இறுதி சடங்கு அப்படிங்கிறது நடக்கும். மலர்கள், மற்ற அந்த வாகனங்கள் எல்லா செலவையுமே சென்னை மாநகராட்சி அப்படிங்கிறது ஏற்றிருக்காங்க. அவங்க தான் அதை பண்ணுறாங்க. ஊர்வலம் வரக்கூடிய வழியில் பொதுமக்கள் எல்லாருமே கண்ணீர் அஞ்சலி அப்படிங்கிறது செலுத்துகிறாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனால் மருத்துவமனை அங்கே இந்த ராஜாஜி அரசு ம மருத்துவமனையெல்லாம் கிராஸ் பண்ணி வரும்போது அங்கே மாடியிலிருந்து அவங்க எல்லாருமே அவங்களே மருத்துவ மருத்துவம் பார்ப்பதற்காக அங்கே உள்ளே இருக்கிறாங்க. அவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்களோ அதெல்லாம் விட்டுட்டு விஜயகாந்த் விஜயகாந்த் கேப்டன் அவங்க போகிறாங்க, அவங்கள ஒரு முறையாவது பார்த்துடலாம். அவங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள், அவங்க அவங்க உடல்நிலை சரியில்லாமல் தான் அங்கே வந்திருக்காங்க, ஹாஸ்பிட்டல் அது. அதையும் தாண்டி அவங்கெல்லாம் ஜன்னல் வழியாக அந்த ஜன்னலில் அப்படியே தொத்திக்கிட்டு கேப்டனுடைய முகத்தை பார்க்கக்கூடிய அந்த காட்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அவங்களுடைய அன்பு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது. கேப்டன் அவர்களுடைய உடலை வந்து சந்தன பேழையில் அப்படிங்கிறதான் வைக்க போகிறாங்க. அதில் ஒரு வாசகம் அப்படிங்கிறது எழுதியிருக்கு. அது என்ன வாசகம் அப்படின்னா, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிற வாசகம். அதுக்கு அதுக்கப்புறம் தேமுதிக நிறுவனர் தலைவர் எனவும் விஜயகாந்த் பிறப்பு இறப்பு இதெல்லாம் அவங்க வந்து அதில் பொறிச்சிருக்காங்க. கேப்டன் அவர்களுடைய அந்த உடலை எடுத்து எடுத்து வரக்கூடிய அந்த ஈவேரா சாலை முழுக்க மக்கள் வந்து கேப்டன் வாழ்க வாழ்க என்று கோஷம் எழுப்பிக்கொண்டு அவங்க கண்ணீரை விட்டபடி இருக்கிறார்கள். அந்த கண்ணீரில் அவருடைய உடல் அப்படிங்கிறது மிதந்து வர வர அளவுக்கு அங்கு அவர்கள் மிகப்பெரிய ஒரு துன்பத்திலும் துயரத்திலும் மக்கள் வந்து கோஷமிடுகிறார்கள், கேப்டன் வாழ்க கேப்டன் வாழ்க என்று. அந்த அளவுக்கு அவர்கிட்ட ரொம்ப அன்பு வைத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அரசு முழு மரியாதையுடன் அவங்களுடைய இறுதி சடங்கு அப்படிங்கிறது நடக்க இருக்கு. மக்களுக்கு அங்கு அனுமதி இல்லை. ஆனால் அங்கே உள்ள நடக்கக்கூடிய அந்த இறுதி சடங்கு நிகழ்வுகளை வந்து எல்இடி திரையில் பார்க்கக்கூடிய வசதியை ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அங்கு ஈவேரா சாலை, பூந்தமல்லி சாலையிலெல்லாம் வாகனங்கள் அப்படிங்கிறது செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு, அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் மக்களுடைய கூட்டம் இருப்பதனால அங்கு போகாமல் இருப்பது நல்லது. அவருடைய உடலை, ஏன்னா அவசரம் அப்படின்னா நீங்கள் மாற்றுப்பாதை அப்படிங்கிறத பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கு கேப்டனை பார்க்க செல்வதாக இருந்தால் நல்லது. அது கூட அங்கே திருமண மண்டபத்தில் த மக்களுக்கு இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் தடை கிடையாது. ஏன்னா அன்பின் மிகுதியின் காரணமாக உணர்ச்சி வசப்பட்டு அந்த குழி தோண்டுவதற்கு பள்ளம் பறிக்கும்போது அதிலெல்லாம் விழுந்து பிறண்டு செய்பவர்களெல்லாம் இருந்தார்கள், நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதனால் அதெல்லாம் அங்கே இடையூறாக இருக்கும். அதனால தான் சில அறிவிப்புகள் அப்படிங்கிறது அப்பப்போது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கேப்டனுடைய உடல் அப்படிங்கிறது சரியாக தீவு திடல் ஒரு ஆறு மணிக்கு வைக்கப்பட்டது. பொதுமக்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. அது இருந்தால் இன்னும் ஒரு வாரம் வைக்கப்பட வேண்டும். அந்த அளவுக்கு மக்களுடைய கூட்டம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால் ஒரு ஆறு மணிக்கு வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை மணிக்கு அங்கேருந்து எடுத்தாங்க. ஏன்னா அந்த ஈவேரா சாலை ஈவேரா சாலை வழியாக அந்த ஊர்வலம் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நாலே முக்காலுக்கு திருமண மண்டபத்தில் இறுதி சடங்கு அப்படிங்கிறது நடக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஒரு இரநூறு பேர் கலந்து கொள்கிறதா இருக்குது. மக்கள் பொதுமக்களுக்கு அங்கே அனுமதி இல்லை. இருந்தாலும் எல்இடி வைக்கப்படும் அப்படிங்கிற தகவல் மட்டும் வந்திருக்கு. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. அதிமுக எடப்பாடி அவர்கள், பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயா அவர்கள்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் அவங்க தனியாக போய் பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின் எல்லா அமைச்சர்களுமே பார்த்தாங்க. எல்லா கட்சி தலைவர்களும் பார்த்தாங்க.
சீமான் போயிட்டு பார்த்தாங்க. நாம் தமிழர் நிறுவனர் சீமான் அவர்கள் போய் பார்த்தாங்க. அவங்களாம் உருக்கமாக பேசியிருந்தாங்க. ஏன்னா விஜயகாந்த் சார் வந்து ஈழத்துக்காக நிறைய போராட்டங்கள், அரசியல் முன்னெடுப்புக்கு முன்னே அவங்க ஈழத்துக்காகலாம் போராடி இருக்காங்க. ஈழ மக்களுக்கு, ஈழ மக்களின் உரிமைகளுக்காக அவங்க வந்து போராட்டம் அப்படிங்கிறது பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க வந்து இது தொடர்பாக பேசியிருந்தாங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா, ஈழ பிரச்சனைக்காக தானே பெரும்படை திரட்டி போராடினார். அவர் நம்மிடம் இல்லை என்பதை மனம் ஏற்க மறுக்கிறது. எப்படி எப்படி ஆறுதல் சொல்லி தேற்றினாலும் மனம் கேட்கவில்லை. அவர் பட்டினி கிடந்தார். பல்லாயிரம் பேரின் பசி ஆற்றினார். பல இரவுகள் தூங்காமல் படங்கள் முடித்து கொடுத்த பெரும் உழைப்பாளி. அழகு தமிழால் ஆவேச தமிழை அள்ளி வீசிய அந்த வாய் மௌனித்து கிடப்பதை பார்த்து அதை பார்க்கும்போது மனம் துயருற்று நொறுங்குகிறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது உண்மை. அவங்க பேசின அந்த பேச்சு அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. இதுதான் அவர். அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் சார்பாக நிர்மலா சீதாராமன், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்திருந்தாங்க. மாநில தமிழ் தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்திருந்தாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்திருந்தாங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லா நடிகர்களும் வந்திருந்தாங்க. வர முடியாதவங்க தொலைபேசியில் அவங்கக்கிட்ட பேசி அவங்களுடைய இரங்கலை தெரிவித்தாங்க. ரஜினிகாந்த் அவர்கள்லாம் தென் தமிழகத்தில் ஏதோ ஷூட்டிங்கில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் அங்கேருந்து செய்தி கேட்டதுமே ஓடோடி வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தாங்க. அப்போ வந்து கேப்டன் அவங்களோட நடந்த அந்த சுவாரஸ்யமான ரெண்டு நிகழ்வுகளை அவங்க வந்து எல்லாரு கூடயுமே பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, ரெண்டு நிகழ்வுகள் பற்றி பேசியிருந்தாங்க. ஒரு முறை வந்து எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சுயநினைவின்றி சிகிச்சையில் இருந்தேன். அப்போது மருத்துவமனை முன்பு மீடியா, ரசிகர்கள் என பலர் குவிந்ததால் யாராலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆனால் அங்கு வந்த விஜயகாந்த் அஞ்சு நிமிஷத்தில் என்ன செய்தார் என்றே எனக்கு தெரியவில்லை. அனைத்து கூட்டத்தையுமே எல்லாரையுமே ஓட வச்சுட்டாரு. அண்ணன் பக்கத்துலேயே ரூம் போடுங்க, யார் வராங்கன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி தான் சிங்கப்பூர், மலேசியா நடிகர் சங்கம் ஷோவிற்காக போகும்போதெல்லாம் மலேசியாவின் பேருந்தில் நான் ஏற வந்தபோது ரசிகர்கள் என்னை சூழ்ந்து விட்டார்கள். அங்கிருந்து யாராலும் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதை பார்த்த கேப்டன் அவங்க பேருந்தில் இருந்து இறங்கி வந்து அனைவரையுமே கலைய செய்தாங்க. அந்த மாதிரி ஒரு நபரை கடைசி நிமிடத்தில் பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. கேப்டன் என்பது அவருக்கு பொருத்தமான பெயர். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் விஜயகாந்த் அப்படிங்கிற மாதிரி வாழ்க விஜயகாந்த் அப்படிங்கிறது தான் ரஜினி சார் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தாங்க. அவருடைய துணிச்சல் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துருக்கோம். அவர் ஆக்ரோஷமாக பேசுவார். பொதுவாக கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் கோபமாக ஆக்ரோஷமாக நடந்துப்பார். அது வந்து தப்பு நடக்கும்போது நடந்துப்பார். ஆனால் அவர்கிட்ட சாதாரணமாக பேசும்போது அவர்கிட்ட இருக்கிற மாதிரி ஒரு அன்பை வேறு யாருக்கிட்டையுமே பார்க்க முடியாது. அதுதான் நம்ம கேப்டன். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் மறைவு அப்படிங்கிறது மனசுக்கு மிகவும் கஷ்டமாக கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரஜினி சார் அவங்க சொன்னாங்க. நட்பிற்கு ஒரு இலக்கணமானவர் விஜயகாந்த் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. ஒரு முறை பழகிவிட்டால் வாழ்க்கை முழுவதும் அவரை மறக்கவே முடியாது. அவர் அன்புக்கு அனைவரும் அடிமையாக்கி விடுவார்கள். அதனால தான் அவருக்கு அத்தனை நபர்கள், அத்தனை நண்பர்கள். நண்பர் மேலும் அவர் கோவப்படுவார். அவங்க வந்து கோவப்படுவாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி அரசியல்வாதிகள் மீது அவங்க கோவப்படுவாங்க, ஊடகங்கள் மீது கூட அவங்க கோவப்பட்டிருக்காங்க. ஆனால் அவர் மீது யாரும் கோபம் வராது. ஏனென்றால் அவருடைய கோபத்திற்கு பின்னால் ஒரு நியாயமான ஒரு காரணம் இருக்கும், அது சுயநலம் இல்லாதது அப்படிங்கிற மாதிரி ரஜினி சார் அவங்க சொல்லியிருந்தாங்க. இது நூற்றுக்கு நூறு உண்மை. இதுதான் கோபம் இருக்கக்கூடிய இடத்தில் குணம் இருக்கும், அவ்வளவுதான். நடிகர் விஜய்லாம் ஓடோடி வந்து பார்த்துருந்தாங்க. சில பேரால் வர முடியல, நடிகர் சூர்யாவெல்லாம் வர முடியல, அஜித்தால் வர முடியல. நடிகர் சூ சூ சூர்யாலாம் வீடியோ வீடியோ காலிங்கில் பேசியிருந்தாங்க. அப்போ அவங்க அவங்களுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு கண்ணில் துணிச்சலும் ஒரு கண்ணில் கருணையும் என வாழ்ந்த அபூர்வ கலைஞன் விஜயகாந்த் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து புகழஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. கடைகோடி வர எல்லாருக்கும் எல்லா உதவிகள் செய்த புரட்சி கலைஞனாக, கேப்டனாக நம் அனைவரும் மனதில் இடம் பிடித்தவர் அண்ணன் விஜயகாந்த் என உருக்கமான இரங்கலை தெரிவித்துள்ளார். அண்ணன் பெரியண்ணா படத்தில் சூர்யா அவங்க ரொம்ப அழகாக நடிச்சிருந்திருப்பாங்க. ஒரு இணை கதாபாத்திரத்தில் ஒரு சிறப்பு தோற்றத்தில் யாருமே அந்த அளவுக்கு நடிக்க மாட்டாங்க. அப்போவே விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் அவங்க நடிச்சிருந்தாங்க. அந்த படம் ரொம்ப பேர் வாங்கி கொடுத்தது சூர்யாவுக்கு. அதெல்லாம் நினைவுபடுத்தி இன்றைக்கி வந்து அவங்க பேசியிருந்தாங்க. நம்ம பாரத பிரதமர் திரு உயர் திரு நரேந்திர மோடி அவர்களும் புகழஞ்சலி அப்படிங்கிறது செலுத்தியிருந்தாங்க. தமிழக அரசியல் களத்தில் அழியாத முத்திரையை பதித்துள்ள விஜயகாந்தின் மக்கள் சேவையை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். சமூக ஊடக எக்ஸ்தலத்தில் இந்த மாதிரி தான் அவங்க கருத்தை வெளியிட்டிருந்தாங்க. மேலும் விஜயகாந்தினுடைய அந்த மறைவு எனக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது. தமிழ் திரைப்பட உலகின் ஜாம்பவனாக இவரது வசீகர நடிப்பு திறன் கோடிக்கணக்கானவர்களின் இதயங்களை கவர்ந்தது. ஓர் அரசியல் தலைவராக அவர் பொதுமக்கள் சேவையில் தீவிர அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார். தமிழக அரசியல் களத்தில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தினார். அவரது மறைவு நிர நிரப்ப முடியாத வெற்றிடத்தை விற்று சென்றுள்ளது. எனது நெருங்கிய நண்பரான அவர் திகழ்ந்திருக்கிறார். பல ஆண்டுகளாக அவருடன் நான் நடத்திய உரையாடல்களை அன்புடன் நினைவு கூறுகிறேன். இந்த சோகமான தருணத்தில் அவர் குடும்பத்தினர், ரசிகர்கள் மற்றும் எண்ணற்ற ஆதரவாளர்களுடன் எனது எண்ணங்கள் உள்ளன. ஓம் சாந்தி என்று அவங்க பிரதமர் அவங்க எக்ஸலத்தில் பதிவிட்டிருந்தாங்க. இன்னைக்கு விஜயகாந்த் பேசின ஒரு டயலாக் அப்படிங்கிறது ரொம்பவே சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. என்னையா காசு காசு காசுன்னு செத்தா கூட அருணா கொடியை அவுத்துட்டு தான் உள்ளே கொண்டு போய் புதைக்கிறான் அப்படிங்கிற ஒரு டயலாக் தான். அதுதான் உண்மை. அதே மாதிரியே வாழ்ந்து இன்னைக்கு நம்ம தலைவர் அவர்கள் கேப்டன் அவங்க அதே மாதிரியே போகிறாங்க. அவங்க பேசுனது தான் அவங்க பேசுனது தான் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இருந்தது. ரெண்டுக்கும் பெரிய ஒரு முரண்பாடு அப்படிங்கிறத நம்மளால் எங்கேயுமே பார்க்க முடியாது. நடிகர் செந்தில், கவுண்டமணி எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. செந்தில் சொல்லும்போது அவர் ஒரு நல்ல நடிகர் மட்டும் கிடையாது, நல்ல ஒரு மனிதர். அவங்க தான் நடிகர் சங்கம் கடனெல்லாம் அடைச்சிருந்தாங்க. நிஜமாவே நடிகர் சங்கம் அப்படிங்கிறது சிறப்பாக செயல்பட்ட ஒரு காலகட்டம். நடிகர் சங்கத்தில் விஜயகாந்த் தலைவராக இருக்கும் பொழுது அது நல்லாவே தெரிஞ்சது, எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சது. நிறையா அவங்க பண்ணாங்க, கடனெல்லாம் அடைச்சாங்க. வெளிநாட்டுக்கு நடிகை நடிகைகளெல்லாம் டூருக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க. எல்லாரையுமே நல்லா பா எல்லாரையுமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எல்லாருமே இன்றைக்கி அந்த அனுபவத்தெல்லாம் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா மீடியா மூலமும் சரி, இல்லை தொலைக்காட்சிகளில் செய்தி சேனல்களில் நம்மக்கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்கு எல்லாரும் மீது ஒரு அன்பு அக்கறை கொண்ட ஒரு மனிதராக திகழ்ந்தவர் கேப்டன். அவங்க மக்கள் மீது மாசற்ற அன்பு கொண்ட ஒரு மகத்தான தலைவன் இன்று நம்மிடம் இல்லை என்பதே நினச்சி கூட பார்க்க முடியல. அவர் உறங்கப் போகிறார், அவர் உறங்கப் போகிறார். அவர் உறங்க நம்மளை உறங்க விடாமல் செய்துவிட்டு அவர் வந்து உறங்கப் போகிறார். அவருடைய எண்ணத்தை நமது இதயத்தில் விதைத்ததால் புதைத்ததால் அவர் உறங்கிவிடலாம், நாம் உறங்கக்கூடாது. அதையே நாம் செய்ய வேண்டும். அவர் நமக்குள் என்ன விதைத்தாரோ அதை நாம் செய்ய வேண்டும். அவர் அந்த செயல்களின் மூலமாக, அந்த நற்செயல்களின் மூலமாக நமக்குள் இருப்பார். அவர் எங்கும் செல்ல மாட்டார். வாழ்க கேப்டன், வாழ்க விஜயகாந்த், வாழ்க விஜயராஜ்.